நமது பங்கு நமது ஊரில் வசிக்கும் தகப்பன் இளங்கோ, தாய் சுரல்லா உடைய மகன் மரிய ஆரோக்கிய பெருமசுக்கும், நமது பங்கு நமது ஊரில் வசிக்கும் தகப்பன் ரமேஷ், தாய் விஜயலட்சுமி உடைய மகள் மகாவருக்கும் இது முதல் அறிவிப்பு.
இட்லி இட்லி கறி குழம்பு எங்கே கறியவே காணு.
என்னது என்னது
நீங்களும்
மாப்பிள்ளை யோலாசிக்கிற பம்பரமா நிக்க வேண்டாமா?
சாப்பிட மாட்டீங்க.
சாப்பிட வேண்டாம்ல.
உங்களை ஃபாலோ பண்றதுக்கே ரெண்டு பேரும் விடுறோம் இன்னைக்கு.
எல்லாரும் சாப்பிட்டு பின்னாடி சாப்பிடுவோம்.
இன்னைக்கு முழுவதும் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். நீ சாப்பிட்டீன்னு வச்சுக்குவேன்,
எல்லாரையும் சாப்பிட வச்சதுக்கு பின்னாடி சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு இருந்தாலும் போயிட்டு
கடைசியில சாப்பிட்றவரு
இல்ல ஒரு ஆள் சாப்பிட்டு பாதியிலேயே போயிட்டு
அப்படியா? திட்டங்களோ
இட்லியும் பரோட்டாவும்ப்பா.
பாதியிலே போறாரு, இது கடைசியில பரிமாறுறாரு.
பந்துலேருந்து எந்திக்கவே இல்லை நீங்க.
எந்திக்கவே இல்லை, அவர் கடைசியில பரிமாறுறாராம். வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்துக்கிட்டு நம்ம எங்கே நிற்கணும்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பெரிய பந்தல் செட்டப்லாம் போட்டிருக்கோம். பெரிய ஃபங்க்ஷன் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இது என்னென்னா நம்ம கெர்மஸ் எல்லாருக்கும் தெரியும், உங்கள் மீனவன் உணவகம். நம்ம கெர்மஸ் வந்துக்கிட்டு அவருக்கு வந்துக்கிட்டு பங்காளி அப்புறம் கவனிச்சுக்கிறீங்கண்ணா, இப்போ நாங்கள் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல இல்ல அதுக்கு இல்ல, கேமரா எடுக்கணும். அவனே சாப்பிட்டுட்டு தான் வந்து நிக்க கேமரா எடுத்துட்டு இருக்கான்.
குவாலிட்டி செக்கிங் அது சாப்பிட்றது இல்லை, அதுதானே.
குவாலிட்டி இருக்கீங்க, குவாலிட்டி பத்து பரோட்டாவா?
இப்போ நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம உங்கள் மீனவன் உணவகம் கெர்மஸ் தெரியும், நம்ம தம்பி தான். அவருக்கு வந்துக்கிட்டு திருமணம் அறிவிப்பு. இன்னைக்கு திருமண அறிவிப்புனா என்னன்னு கேட்டால் எங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஓலை வாசிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓலை வாசிக்கிறதுனா கல்யாணத்துக்கு மூணு வாரத்துக்கு முன்னாடி சர்ச்சில் வந்துக்கிட்டு இப்படி கெர்மஸ் இன்னாருடைய மகன் இளங்கோ அவருடைய மகன் கெர்மஸ் அவருக்கு ஓலை வாசிக்கப்படுகிறது.
ஃபாதரை மாத்திருவோம், ஃபாதரை ஃபாதரை மாத்திருவோம்.
முதல்
நல்லா வாசிக்கிறல்ல.
நல்லா வாசிக்கிறாப்ல.
முதல் ஓலை வாசிக்க முதல் அறிவிப்பு, ரெண்டாவது அறிவிப்பு, மூணாவது அறிவிப்புன்னு இப்படின்னு கோயிலில் சர்ச்சில் பண்ணுவாங்க. அதில் முதல் அறிவிப்பு பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் ஊரையே கூப்பிட்டு
இது ஹைலைட் இது
ஊரையே போ ஊரையே கூப்பிட்டு கறி விருந்து கொடுப்பாங்க.
வந்தீங்க
முதல் அறிவிப்பு. ஏன்னா திருமணம் வந்துக்கிட்டு அறிவிச்சிட்டாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்குமான்னு தெரியுமான்னு தெரியல. ஆனால் நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஏன்னா நமக்கு இந்த பழக்கம் இந்த இதுக்குள்ள வந்ததுக்கப்புறம் பழக்க வழக்கத்தில் கேட்டதுக்கப்புறம் ஓலை வாசிக்கப்படுறது அப்படின்னா என்னது அப்படின்னு கேட்டாங்க. அதை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறக்காண்டி தான் நம்ம இது பண்ணுறோம். இந்த முதல் அறிவிப்பு அறிவிக்கும் போதே இந்த திருமணத்தில் யாருக்காவது மாற்று கருத்து இருந்தால் மூணு வாரம் அவங்களுக்கு ஒரு கெடு கொடுப்பாங்க. நீங்கள் மூணு வாரத்தில் திருமணத்துக்கு பிரச்சனை இல்லைன்னா இந்த மூணு வாரத்தில் எப்போ வேணாலும் கல்யாணத்தை நிப்பாட்டிக்கிறலாம். அந்த மாதிரி ஒரு கெடுன்னு வைங்களேன். இந்த அதுக்கப்புறம் இந்த மூணு
இருந்தா நிப்பாட்டிக்கலாம்.
பிரச்சனை இருந்தா நிப்பாட்டிக்கலாம்.
ஆமாம், பிரச்சனை இருந்தால் தான் சும்மா எதுக்கு நிப்பாட்ட போகிறாங்க? பொண்ணு மாப்பிள்ளைக்கு பிடிக்காம, ஏன்னா இப்போ கட்டாயமாக திரு கட்டாய திருமணம் பண்ணுறாங்கல்ல, அந்த கட்டாய திருமணம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி அவங்களுக்கு வந்து மூணு மாதம் பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஒரு அவகாசம் கொடுக்குறாங்க. நீங்கள் நல்லா யோசிங்க, மூணு வாரம் மூணு வாரம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வந்து வெயிட் பண்ணி உங்களுக்கு மாட்டுக்கிறது இருந்தால் நம்ம யார்கிட்டையும் போய் சொல்ல தேவையில்லை. இதை போய் தடுக்கிறதுக்கு கல்யாணத்தை பாட்டுக்கு எங்கேயும் சொல்ல தேவையில்லை. சர்ச்சில் உள்ள பாதர்கிட்ட லைட்டாக சொன்னால் போதும், அவ்வளோதான். அது எவ்வளோ பெரிய விஷயம்னாலும் கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்க. அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அது உங்களுக்கு மேட்டரே கிடையாது, கல்யாணம் நடக்க வாய்ப்பே இருக்காது. அப்படித்தான் அதுக்காண்டி கொண்டு வரப்பட்டது தான் இது. இது வந்து அப்படி ஒரு அறிவிப்பை தான் கெருமஸுக்கு இன்றைக்கி அறிவிக்கிறாங்க. மூணு வாரம் கழிச்சு தான் கல்யாணம் கன்ஃபார்மாக நடக்கும்னு சொல்கிறதே தெரியும். அதனால் ஆணித்தரமாக நாங்கள் இந்த இடத்துல இதை சொல்லலை, கல்யாணம் நடக்குமான்னு.
விளங்கிரும்.
பந்தல் போட்டு செலவு பண்ணி சாப்பிட.
ஏய், அதுக்கு தான் சொல்லியிருக்கணும், மாட்டுக்கிறது மூணு வாரத்தில் என்ன கூட நடக்கலாம், பொண்ணுக்கு பிடிக்காம போகலாம், மாப்பிள்ளைக்கு பிடிக்காம போகலாம், அப்படிலாம் சொல்ல வாய்ப்பில்லை. ரெண்டு பேரும் லவ் மேரேஜ், லவ் மேரேஜ்
அதனாலதான் சொல்றேன், நடக்காம கூட வாய் போலாம்னு சொல்லுது.
ரெண்டு பேரும் லவ் மேரேஜ். அதனால வந்துக்கிட்டு ரெண்டு பேரும் பிடிச்சு தான் கல்யாணம் முடிக்கிறாங்க. அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. சும்மா ஒரு ஃபன்னுக்காண்டி சொன்னேன். நம்ம கெர்மஸ் கல்யாணம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். கண்டிப்பாக அதை நம்ம வீடியோவாக போடுவோம். இப்போதைக்கு இந்த அறிவிப்பை பற்றி நிறைய பேருக்கு தெரியுமான்னு சொல்கிறது தெரியலை, இதை சொல்லணும்னு சொல்கிறக்காண்டி தான். இது எங்கே அறிவிப்பு இப்போ நீங்கள் பார்த்துருக்கலாம், ஏன்னா ஃபங்க்ஷன் சொல்கிறியே, ஒரு காக்கா சு ஒரு குருவி சுடுகுருவியை கூட காணுமே அப்படின்னு நினைக்கலாம்.
அறிவு முடிஞ்சிரும், வாங்க போவோம் நம்ம.
எல்லாருமே இப்போ சர்ச்சில் இருக்காங்க, அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே உங்களுக்கு பாட்டு சவுண்டோட கேட்கும்னு நினைக்கிறேன். அங்கே அங்கே தான் ஃபாதர் வந்து அறிவிப்பார். இப்போ நாங்கள் அங்கே போக போகிறோம். ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. நாங்கள் போய் சும்மா கடைசியில் போயிட்டு அப்படியே சும்மா நாங்களும் வந்திருக்கோம்னு சொல்லி அப்படியே லைட்டாக அப்படியே நின்றுட்டு அப்படியே மூஞ்சியை காட்டிட்டு அப்படி இங்கே வந்துடுவோம். மெயினாக எதுக்காண்டி இங்கே வருவோம்னா, இன்றைக்கி வந்து செம்ம சாப்பாடு இருக்குது, சிக்கன். இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு போக ஆரம்பிச்சாச்சு. நம்ம நம்ம வீட்டிலேருந்து கோயில் ரொம்ப பக்கம்தான், அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கோம். எங்கம்மா போகிறோம் சியான்றா? எதுக்கு கோயிலுக்கு போகிறோம் தெரியலையா? உங்கள் தொட்டப்பாவுக்கு என்னதுமா இன்னைக்கு? ஆ ஆ ஆ என்ன?
ஓலை வாசிக்கிறாங்க. ஓலை.
ஆ ஓலை வாசிக்கிறாங்க.
அக்கா அண்ணன் கிளம்பிட்டாப்லையா?
பாருங்க, அப்பா வரும்போது கூப்பிட்டு வரேன், போங்க அதில் போங்க.
ஆலயம் மகால் கிடையாது. ஏம்மா பேசுறவங்க பாட்டுங்க.
ஏன்டா அவளுக்கு இது புண்ணாக இருக்கனால வலிக்கு போல.
நீங்கள் அமர்ந்திருப்பது ஆலயம், யாரும் பேச வேண்டாம்.
அவர் தான் சென்னைக்காரர் மாதிரி இருக்காரு, நம்ம தான் பட்டினி.
வருகின்ற செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து ஐம்பதுக்கு அந்தோனியார் ஆலயத்தில் திருப்பலி. வருகின்ற செவ்வாய் மாலை ஏழு மணிக்கு கன்னிகாபுரியில் நவநாள் திருப்பலி.
சென்னிப்பேட்டா.
வருகின்ற புதன்கிழமை மாலை ஏழு மணிக்கு கன்னிகாபுரியில் நவநாள் திருப்பலி. வருகின்ற வியாழக்கிழமை மாலை ஐந்து ஐம்பதுக்கு பங்கு ஆலயத்திலும் ஏழு மணிக்கு கடலாடியில் திருப்பலி.
நமது பங்கு நமது ஊரில் வசிக்கும் தகப்பன் இளங்கோ, தாய் சுரல்லா உடைய மகன் மரிய ஆரோக்கிய பெருமசுக்கும், நமது பங்கு நமது ஊரில் வசிக்கும் தகப்பன் ரமேஷ், தாய் விஜயலட்சுமி உடைய மகள் மகாவருக்கும் இது முதல் அறிவிப்பு.
பெயராலே கிறிஸ்து அரசர் வாழ்க.
இப்ப இந்த தருணத்தை எப்படி உணர்றீங்க?
ஏன் ஏன் நீ
அவன் சொல்லி அனுப்புனாங்கண்ணே.
சொல்லு, என்ன உணர்றீங்களா? எனக்கு ஒண்ணுமே இல்லை.
ரொம்ப பெருமையா இருக்கு.
அப்படி சொல்லு.
இப்போ வந்து சர்ச்சில் அந்த ஓலைக்குறி முடிஞ்சு அந்த அந்த திருப்பலி முடிஞ்சிருச்சு. அதோடு எல்லாருமே வெளியே வந்து அப்புறம் என்ன பண்ணுவோம்னா, இன்றைக்கி ஓலை கூறுறனால அந்த மாப்பிள்ளை வந்துக்கிட்டு எல்லாருக்குமே வந்து சந்தோஷமாக அந்த சர்ச்சுக்கு வந்து எல்லாருக்குமே சந்தோஷமாக ஏதாவது ஒரு இனிப்பு கொடுக்கணும். நிறையா கலர் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுப்பாங்க. நம்ம வந்து ஐஸ்கிரீமும் கூல்ட்ரிங்க்ஸ் ரெண்டுமே கொடுக்குறோம். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, என் முதல் முதல்ல எங்கள் எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி ஓலை அறிவிப்புனாலே ஊரில் உள்ள எல்லாருக்குமே அவங்க அந்த மாப்பிள்ளைக்காரங்க வந்து கூல்ட்ரிங்க்ஸ் அந்த செவன் ஆஃப் ஃப்ரைட்டு அந்த மாதிரி ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிற குடிக்கிறதுக்கான ஒரு பொருளை கொடுப்பாங்க. அது வந்துக்கிட்டு கொஞ்சம் நாளாக நம்ம என்னுடைய திருமணத்தில் தான் முதல் முதல்ல நம்ம ஐஸ்கிரீம் கொடுப்போம்னு சொல்லி நாங்கள் கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு அதையே ஃபாலோ பண்ணிட்டோம். என்ன பண்ணோம்னா, அன்றைக்கி ஒரு நாள் வந்து நம்ம ஒரு ஐஸ் வண்டியவே கொண்டு வந்து நம்ம நிப்பாட்டிடுவோம் ரோட்டில். அதை நிப்பாட்டிட்டு அதில் வந்து எல்லாருக்குமே அன்றைக்கி அவங்களுக்கு பிடிச்ச ஐஸை எல்லாமே வாங்கி சாப்பிட்டுக்கிடலாம் அந்த கோயிலுக்கு வர்றவங்க எல்லாருமே. இது போக வந்துக்கிட்டு நம்ம ஊ வீடுகள்லையுமே எங்கள் வீட்டில் வந்து கறி சாப்பாடு, இந்த ஊரில் உள்ள எல்லாருக்குமே கறி சாப்பாடு மெயினாக இது எப்படின்னா ஊரில் உள்ள எல்லாரையுமே அழைச்சிருவாங்க. எப்படி ஒரு திருமணத்துக்கு அழைப்பாங்களோ அந்த மாதிரி இந்த மாதிரி முதல் ஓலை கூறும்போது எல்லாரையுமே அழைப்பாங்க. ஊரில் ஒவ்வொரு வீட்லேயும் போய் வீட்டில் உள்ளவங்களையும் பசங்களெல்லாம் பசங்க வந்து பசங்களுக்கு வந்துக்கிட்டு ஒவ்வொரு பேரையுமே நீ வந்துருங்கன்னு சொல்லி அழைப்பாங்க. இது போக இது ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய ட்ரீட்டும் கொடுக்கணும் எல்லா பசங்களுக்கும் கூட ஊரில் உள்ள பசங்களுக்கு எல்லாருமே. இது வந்து மூக்கையூர் ஒரு சின்ன கிராமனால எல்லாருமே எல்லாருக்குமே எல்லாரையுமே கூப்பிடுவோம். இப்போ ஒருத்தவங்களுக்கு கூட விடாமல் எல்லாருமே எல்லார் ஃபங்க்ஷனுக்குமே வருவாங்க. அந்த மாதிரி தான். இப்போ வந்து பாருங்களேன், ஒரு ஐஸ் வண்டியவே கொண்டு வந்து நிப்பாட்டியாச்சு. எல்லாருக்குமே நம்ம வந்து அந்த ஐஸு கொடுக்குறோம். இப் இப்போ வந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாப்பிள்ளைக்காரனுக்கு வந்துக்கிட்டு சிலுவை அறைவாங்க. ஊரில் உள்ள பெரியவங்க எல்லாருமே வந்து சிலுவை அறைவாங்க. சிலுவை அறைகிறதுனா அந்த சிலுவையில் ஆணி வச்சு அறைகிறது கிடையாது. அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் வழங்குறதுக்கு பேர் எங்கள் ஊரில் சிலுவை சிலுவை அறையிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆசீர்வாதம் வந்து அவங்க வந்து அவங்க கழு நெத்தியில் சிலுவை இட்டு அவங்க வந்து ஒரு அன்பளிப்பு மாதிரி அது ஒரு கொடுப்பாங்க. முதல் அந்த ஆசீர்வாதம் இந்த காசு கொடுப்பாங்க. இது வந்து எங்கள் ஊருடைய ஒரு வழக்கம். பெரியவங்க எல்லாருமே அதை பண்ணுவாங்க. வயசில் பெரியவங்களாக இருக்கிறவங்கெல்லாம் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல காரியத்தில் இவங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி.
ஏய், என்னடா கறியை காணு? நீ சாப்பிட மாட்டியா கறி? ஆ, சாப்பிட மாட்டியா? நான் சாப்பிட்டுக்கிறியா?
ப்ரோ எல்லாத்தையும் கேப்சர் பண்ணிட்டோம். ஏன் பணம் பணத்தை கூட வாங்குங்கண்ணே மாமாட்டெல்லாம்.
அது பின்னாடி அவன் அவன் வாங்கிட்டு போயிடுவாங்களா?
சரி சொல்லுங்க, எப்படி இந்த தருணம் எப்படி இருக்கு?
என்ன என்ன ஆ,
எப்படி தருணம் எப்படி எப்படி உணர்றீங்க?
இந்த தருணமா?
ஆ
இது வந்துக்கிட்டு ஒரு முக்கியமான தருணம்.
சரி,
முக்கியமான தருணம். முத முதல் மாப்பிள்ளைக்கு நம்ம கல்யாணம் அறிவிப்பு கொடுக்குறோம். ஆ, அந்த அறிவிப்பு வந்துக்கிட்டு எல்லாருக்கும் ஊர் ஊராக சொல்லி எல்லா மக்களையும் கூப்பிட்டு நல்லா வயிறு திருப்தியாக சாப்பாடு கொடுத்து அனுப்புறது. அதனால் இது இதுதான் கல்யாணத்துக்கு தொடக்கம். அடுத்து ஆரம்பிக்குது.
இனிமேதான் தொடக்க ஆரம்பிக்குது. ஆ மூணு
ஆமாம், அடுத்து இன்னும் பத்தொன்பதாம் தேதி முழுமையான நிகழ்ச்சி உங்களுக்கு அங்கே சொல்லுவோம்.
வர சொல்லுங்க எல்லாரையும், எல்லாம் வந்துருங்க சொல்லுங்க.
எல்லாரும் வந்துருங்க. பத்தொன்பதாம் தேதி எல்லாரும் வந்துருங்க. பதினெட்டுலேயே வந்துருங்க. பத்தொன்பதுல வந்துடாதீங்க, பதினெட்டுலேயே வந்துருங்க.
என்னடா
என்னாச்சு? போட்டு அடிக்க
கால் பண்ணா செல்லு ஆஃப் ஆயிடுச்சு. கால் பண்ண உங்க ரீச் ஆக மாட்டேங்குது.
இல்ல இல்ல
இலவசம் தான் இலை இலை இலை.
இப்போ வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் எல்லாருமே கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ணாதீங்கன்னா வாழை இலை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு போடுவீங்க. நாங்கள் வந்து அதிகபட்சம் வாழை இலை தான் ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணுவோம், கம்ப்யூட்டர் இலை யூஸ் பண்ணவே மாட்டோம். என்ன எங் ஒரு சின்ன காரணத்தினால வாழை இலை கிடைக்கல. போங்க. இட்லி இட்லி கறி குழம்பு எங்கே கறியவே காணு. இந்த இருக்கு, தின்னுட்டு எலும்பு தான் வச்சிருக்கேன்.
அதை சாப்பிட்டு முடிச்சிலே. என்னது என்னது
மாப்பிள்ளை இவ்வளோ பம்பரமா நிக்க வேண்டாமா?
சாப்பிட மாட்டிய?
சாப்பிட வேண்டாம்ல.
உங்களை ஃபாலோ பண்றதுக்கே ரெண்டு பேரும் விடுறோம் அன்னைக்கு.
எல்லாரும் சாப்பிட்டு பின்னாடி சாப்பிடுவோம்.
இன்னைக்கு முழுவதும் நான் பாத்துக்கிட்டே இருப்பேன். நீ சாப்பிட்டீன்னு வச்சுக்குவேன்.
எல்லாரையும் சாப்பிட வச்சதுக்கு பின்னாடி சாப்பிடுவேன்.
அப்ப
சாப்பிட்டுட்டு இருந்தாலும் போயிட்டு
கடைசியில சாப்பிடுறவரு
இல்ல ஒரு ஆள் சாப்பிட்டுட்டு பாதியிலே போயிட்டு
அப்படியா?
சொல்லு. நம்பிட்டேன் நம்பிட்டோம்.
என்ன என்ன ஐட்டங்களோ
இட்லியும் பரோட்டாவும்ப்பா சால்னாவோட.
பாதியிலே போறாரு, இது கடைசியில பரிமாறுறாரு.
பந்துல இருந்து எந்திக்கவே இல்லை நீங்க.
எந்திக்கவே இல்லை, அவர் கடைசியில பரிமாறுறாராம்.
எல்லாம் நம்ம தான் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
அதனால.
அப்படியே எல்லாம் ஃபங்க்ஷன் எடுங்க.
இப்ப மாப்பிள்ள நம்ம எதுக்கு வேண்டி வந்திருக்கோம் சொல்லுங்க சொல்லுங்க மாப்பிள்ள.
அதாவது இவரை ஃபோனை உடைக்க வந்திருக்கோம்.
ஏன் இல்ல இன்னைக்கு என்ன ஃபங்க்ஷன்ல நீங்க நிக்கிறீங்க?
இன்னைக்கு வந்து மிஸ்டர் ஹெர்மஸ்க்கு வந்து ஓலை வாசிச்சாங்க. ஃபர்ஸ்ட் ஓலை வாசி.
உனக்கு எப்போ வைக்கிறாங்க?
எனக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஃபர்ஸ்ட் இந்த ஃபோனை உடைக்கிறோம், அதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் டாஸ்க்.